எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து தக்காளியே இல்லாமல் கார சட்னி தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தவா சூடாகிட்டு இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு வந்து நல்லா செவந்து வந்துடுச்சு. ஒரு எட்டு பல் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயமும் புளியும் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சட்னிக்கு வதக்கி வச்சிருந்த வெங்காயமெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து கல் உப்பு சேர்த்து சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சட்னி அரைச்சிட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சுக்கிற சட்னியோடு வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியே இல்லாமல் வந்து சட்னி ரெடி பண்ணிட்டேன். தோசைக்கு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக்.